இந்தியாவின் நண்பரும் துருக்கியின் விரோத நாடான கிரேக்கத்திற்கும் ஒரு ஆபத்தான நடவடிக்கையை அமெரிக்கா செய்ய செய்கிறது. இந்தியாவிற்கு எதிரான நடவடிக்கைகளில் பாகிஸ்தானை பல முறை ஆதரித்து வரும் நாடான துருக்கிக்கு வான்வழி ஏவுகணைகளை விற்பனை செய்வதற்கான ஒப்பந்தத்தில் அமெரிக்கா கையெழுத்திட்டுள்ளது. இது அமெரிக்க வெளியுற வெளியுறவுத்துறையால் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேட்டோவின் உள் உழைப்பின் உள் ஒத்துழைப்பின் ஒரு பகுதியாக அமெரிக்கா இந்த விற்பனையை முன்வைக்கும் அதே வேளையில், இந்தியாவின் பார்வையில் இந்த ஒப்பந்தம் இந்தியாவிற்கு மட்டுமல்ல, இந்தியாவின் நண்பராகவும் துருக்கியின் நீண்டகால எதிரியாகவும் இருக்கும் கிரேக்கத்திற்கும் குறிப்பிடத்தக்க அச்சு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. கிரேக்கத்திற்கும் துருக்கியிற்கும் இடையே பெரும்பாலும் போர் போன்ற சூழ்நிலை நிலவுகிறது. மேலும் துருக்கியின் ஆயுத களஞ்சியத்தில் இத்தகைய மேம்பட்ட ஏவுகணைகளை சேர்ப்பது ஆபத்தை விளைவிக்கும் என்று நம்பப்படுகிறது. பாகிஸ்தானின் நெருங்கிய நண்பனான துருக்கி இந்த ஏவுகணைகளை இந்தியாவுக்கு எதிராக ஒரு நாள் பயன்படுத்தக்கூடும் என்று இந்தியா நம்புகிறது. பயங்கர பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவுடன் நிற்பதாக பெருமை பேசும் அமெரிக்காவின் ட்ரம்ப் இந்த விஷயத்தில் இந்தியா என்ன கேட்கப் போகிறது? ஏற்கனவே இந்தியாவுக்காக Helicopter ஐ வழங்கியிருக்கிறார்கள். அது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு போட்ட ஒப்பந்தம் இப்போதுதான் நிறைவேறி Helicopter ஐ ஒப்படைத்து சென்றிருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்கா யாருக்கும் நண்பன் அல்ல. உலகளாவிய ஸ்திரத்தன்மையிலிருந்து லாபம் ஈட்டுவதில் மட்டுமே அது கவனம் செலுத்துகிறது. அது பாகிஸ்தானுக்கும் அமெரிக்கா விற்பனை செய்கிறது. இப்போது இந்தியாவின் நிறுவனமான Defence Research and Development Organisation என்ற நிறுவனம் டிஃபென்ஸுக்கு, அதாவது இராணுவத்திற்கு தேவையான எல்லா உபகரணங்களையும் செய்ய முன் வந்துள்ளது. இது நூற்றி ஐம்பத்தாறு வகை உபகரணங்களை, அதாவது இராணுவ டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் மிஸ்லி அப்படி ஏராளமான உபகரணங்களை செய்து கொண்டிருக்கிறது. ஒன்பது வகை ஆயுதங்களையும் செய்கிறது. அர்ஜுன் டேங்க், பிரம்மோஸ் ஏவுகணை, அக்னி ஃபைவ், அஸ்ரா Helicopter. இப்படி இதில் வந்து பிரசாந்த் என்ற Helicopter உலகில் எந்த ஹெலிகாப்டரும் தொட முடியாத உயரத்தை இந்த ஹெலிகாப்டர்கள் தொடுவதாக ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதுவரை பத்தொம்போது பிரசாந்த் ஹெலிகாப்டர்கள் இந்திய இராணுவத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். அதை பார்த்த பிறகுதான் இந்திய அரசு நூற்றி ஐம்பத்தாறு ஹெலிகாப்டர்கள் ஆர்டர் கொடுத்திருக்கிறது. இதனுடைய மதிப்பு குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய். இதை செய்து முடிக்க அவர்களுக்கு ஐந்து வருட காலம் அவகாசம் அளித்திருக்கிறது. ஹெலிகாப்டர்களில் இருபத்தி இருபத்தி நான்கு வகை உள்ளதாம். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டு இந்திய DRDO வடிவமைத்த நீர்மூழ்கி கப்பல் இந்திய இராணுவத்திற்காக அடுத்த வீடியோ வருகிறது. ஜெய் ஹிந்த்.